இதற்கு பேர் தான் தக்குவா. தக்குவா என்பது நமக்கு கட்டாயம் செஞ்சுதான் ஆக வேண்டும், இந்த தீமையின் பக்கம் போய்த்தான் ஆக வேண்டும் என்ற நிலைமை இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வை பயந்து அவனுக்கு அஞ்சி அவனுடைய தண்டனைக்கு அஞ்சி நாம் அதை மறுக்கிறோமே, அதுதான் தக்குவா. நோய் வருகிறது, பல இடங்களில் மருந்தெடுத்து விட்டோம், குணமடையவில்லை. யாரோ சொல்லுகிறார்கள், அந்த வைத்தியனிடத்தில் போய் நீங்கள் நூல் போட்டால் உங்கள் நோய் குணமாகும். இப்பொழுது எல்லா வைத்தியரும் கைவிட்டு விட்டான். ஒரு முறை நூலை போட்டு பார்ப்போம், சிறுக்குதான், பாவம்தான், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான், இருந்தாலும் செஞ்சு பார்ப்போம். இந்த நிலை வரக்கூடாது. இப்படி ஒரு சோதனை நமக்கு வந்தால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்படி நம்பிக்கை வைக்க வேண்டும்? அல்லாஹ் இதை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறான். அவன் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஃபஹுவ ஹஸ்புஹு வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. அல்லாஹ்வின் மீது யாரு முழுமையான நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். அப்ப இப்படி ஒரு நிலைமை வரும் பொழுது நூல் கட்டுவது சிறுக்கு, ஊட்டை மந்திரிப்பது சிறுக்கு, இதை செய்யக்கூடாது. அல்லாஹ் போதுமானவன், இதை குணப்படுத்த அல்லாஹ் போதுமானவன், நான் அல்லாஹ்வை நம்புகிறேன், எனவே இதை நான் கைவிடுகிறேன் என்று ஒரு மனிதன் உண்மையான தவக்குலை வைத்து அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைப்பானாக இருந்தால் இந்த நம்பிக்கைக்கு தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நீ நினைக்காத புறத்தில் உனக்கு உணவு தருவேன். இந்த அச்சம் உன்னிடத்தில் வந்தால், இந்த பயம், இந்த நம்பிக்கை உன்னிடத்தில் வந்தால், நீ நினைக்காத புறத்திலிருந்து உனக்கு உணவு விஸ்தீர்ணத்தை தருவேன். எந்த நோய்க்காக நீ கஷ்டப்படுகிறாயோ அந்த நோய்க்கு விடிவை அல்லாஹ் தருவான். நம்பிக்கை வையுங்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள், அவன் தருவான். முழுமையாக அவன் பக்கம் பொறுப்பு சாட்டு. யா அல்லாஹ், இந்த நோயிலிருந்து நான் குணமடைய வேண்டும் என்பது உன்னுடைய விதியாக இருந்தால் எனக்கு அதை தந்துவிடு. உன்னுடைய விதி இந்த நோயின் மூலம் நாம் மரணிக்க வேண்டும் என்று இருந்தால் மரணிக்க செய்துவிடு. எனவே உன்னுடைய ஏற்பாட்டை, விதியை, கலாவை நான் திருப்தியோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை தான் நம்மை காப்பாற்றும். இந்த நம்பிக்கை தளர்ந்து விடக்கூடாது. இந்த தக்குவாவை தான் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த தக்குவா யாரிடத்தில் இருக்குமோ அவர்களுக்கு பல விதத்திலும் விடிவுகளை ஏற்படுத்துவோம். எந்த பிரச்சனையில் இருக்கிறீர்களோ அந்த பிரச்சனையிலிருந்து மஹ்ரஜா, வெளியேறும் இடத்தை உங்களுக்கு காண்பிப்பேன். வனர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அவர்கள் நினைக்காத இடத்திலிருந்து உணவு விஸ்தீர்ணத்தை கொண்டு வந்து கொடுப்போம். பட்டினி கிடந்து சாவ மாட்டீங்க, அல்லாஹ் தந்து விடுவான். இந்த மண்ணிலே எந்த ஒரு உயிருக்கும் உணவு கொடுப்பவன் அல்லாஹ். வயிற்றை படைத்தவன், பசியை படைத்தவன், அதற்குரிய உணவையும் படைத்துத்தான் இருக்கிறான் என்ற நம்பிக்கை வர வேண்டும்.
இந்த நம்பிக்கை நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தும் என்றார்கள். வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தரும் என்றார்கள். அதே போன்று சுனனு திர்மிதியிலே.